என்னன்னு கேளுங்க.
பா, இன்னைக்கு என்னப்பா நம்ம வீட்டில் சாதம்?
ஒயிட் ரைஸு சுட சுட ரைஸ் குக்கரில். இது வந்து ப்ராக்கலி ப்ராக்கலி வந்து ப்ராக்கலி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம், அவ்வளோதான் இதுக்கு. இது வந்து நூக்கல் கூட்டு, கடலைப்பருப்பு துவரம்பருப்பு நூக்கல் எல்லாம் போட்டு சூப்பரான கூட்டு. இது வந்து கடலைப்பருப்பு ஒரு கால் அழாக்கு, துவரம்பருப்பு ஒரு அரை அழாக்கு போட்டு அது கூட வந்து நூக்கல் போட்டுடணும். ஏன்னா நூக்கல் வந்து நல்லாவே சே பருப்போடு சேர்ந்து வேகும். அதனால் அதுலேயே நூக்கலை போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம், தக்காளி கொஞ்சம், ஒரு மூணு பச்சை மிளகா, மஞ்சத்தூள், பெருங்காயம், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. அது கூட போட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். எடுத்துட்டு தேங்காய் சீரகம் அரைச்சி விட்டுட்டு கடுகு காஞ்ச மிளகா தாளித்து கொட்டிட்டா சூப்பரான கூட்டு ரெடி. இதுதான் வந்து நூக்கல் கூட்டு, சூப்பராக இருக்கும். இங்கே தக்காளி ரசம், இது வந்து மழைக்கேற்ற மிளகு ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைய சமையல். இதுதான் வந்து இன்றைய சமையல். வத்தல் வேணும்னா பொரிச்சிக்கலாம். அதான் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சாப்பாடு போட்டுட்ருக்கோம், சுட சுட சாதம். இப்போது கூட்டு போட்டு ஜம்முன்னு ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் இன்றைக்கி சாப்பாடு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். இன்னொன்று ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த நூக்கலும் சரி ப்ராக்கலியும் சரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிறதுனால நமக்கு உடம்புக்கு வந்து நல்ல தெம்பு கொடுக்குற ஒரு காய்கறிங்க. நீங்களும் செய்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.